சங்ககிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆலோசனைக் கூட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடக்கவுள்ளது. இதனையொட்டி சங்ககிரி டிபி ரோட்டில் சேலம் தெற்கு மாவட்ட விசிக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் மகேஷ் தலைமை வகித்தார். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு எழில்சேகரன், கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செய்தி தொடர்பாளர் செஞ்சுடர் கலந்து கொண்டு பேசுகையில், சங்ககிரி ஒன்றியத்திலிருந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் சக்திவேல், தொகுதி துணை செயலாளர் வேலு, மகளிர் அணியை சார்ந்த தீபா, கவிதா, வழக்கறிஞர் ஹர்ஷா, கௌரவ தலைவர் பழனியப்பன், மாவட்ட நில மீட்பு முன்னணி அமைப்பாளர் கருப்பண்ணன், விசிக கவுன்சிலர் சிவக்குமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.